கோமாரி என்பது மிகவும் ஆபத்தான ஒரு நச்சுவிரி நோய். ஆனால் அதை வந்து ரொம்ப எளிமையாக தீர்க்க முடியும். சீரகம், வெந்தயம், மிளகு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு 10 கிராம் ஊற வச்சு அரைச்சிட்டு அதோட பூண்டு, மஞ்சள் 2 பல்லு பூண்டு, மஞ்சத்தூள் 2 ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை 2 கைப்பிடி அரைச்சி வலிச்சு எடுத்து ஒரு முழு தேங்காயை திருவி போட்டு கையால் பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் கொடுக்கணும். கால் புண்ணில் அது வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை ஒரு 3 நாட்கள் கொடுத்தீங்கன்னா 24 மணி நேரத்துல மாடு சாப்பிட ஆரம்பிச்சிரும். இப்போ கோமாரி நோயிலேருந்து பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப எளிமையான விஷயம். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வெற்றிகரமான ஒரு மருத்துவ முறையாக செயல்படுது. தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இதை பற்றி ஒரு சிந்தனையே இல்லாமல் இருப்பது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை ரொம்ப எளிமையாக பண்ணி நீங்கள் வந்து தடுத்தும் நிறுத்தலாம், வந்த பிறகும் அந்த மருத்துவத்தை செஞ்சு பண்ணலாம். கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கக்கூடாது, அதை கறந்து ஊற்றணும். ஏன்னா ரொம்ப வீச்சம் அடிக்கும். பால் நல்லா இருந்ததுன்னா கூட காய்ச்சி தான் குடிக்கணும். கண்ணுக்குட்டியை நேரடியாக தாய்கிட்ட, அதான் கோமாரியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அதுதான். கால் புண்ணு 15 நாள் ஆகும். தண்ணி படக்கூடாது, ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது. இந்த பூண்டு, மஞ்சள், குப்பைமேனி தலையை அரைச்சி நல்லெண்ணெயில் கொதிக்க வச்சு காலில் ஒரு கட்டு போட்டு இந்த எண்ணெயை மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. 15 நாளில் சரியாயிடும். நன்றி, வணக்கம்.